vijay ஒரு ஆட்சியை குறை சொல்வதாக நினைத்து கொண்டு தமிழ்நாட்டையே ஒரு தவறாக சொல்லியிருக்கார்.
இதே பிரச்சாரத்தை தான் அதிமுக, பாஜக போன்றவர்கள் முன்னெடுக்கிறாங்க. இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற அஜெண்டா என்னன்னு பார்க்குறீங்க?
உங்க 3 பேருக்கு அஜெண்டா இருக்குன்னு சந்தோஷம் முடிவுக்கு வந்துட்டார் என்னங்களா? அப்போ பொலிட்டிக்கலாக உங்களை வந்து என்னவும் பண்ண முடியல. இவங்க 2 பேரும் அதில் வந்து என்னவா இருக்காங்க?
கூட்டாளியர்கள் சொல்றீங்களா?
கூட்டாளி. ஆமாங்க, நான் என்ன சொல்கிறேன், உன்னை நான் வந்து விமர்சிக்காமல் அமைதி காப்பதும் ஒரு அது மேலே அதுதானே.
Right right.
பெண்கள் சாலை நடக்கும்போது பதட்டத்தோடு நடக்கிறாங்களா? கல்லூரிக்கு போகும்போது பதட்டத்தோடு போகிறாங்களா? கல்லூரிக்கு போகிறப்ப பேருந்தில் ஏறி போகிறப்ப இலவச பயணத்தில் போகிறாங்க. யாரோ ஒரு பையன் ஃபாலோ பண்ணிட்டு வரேன்னு சொன்னால் கூட வழக்கு போகிறதுக்கான உரிமையை பெற்றோர்கள் தான். அவங்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு ஒரு 1000 ரூபாயும் அவங்க பணத்தில் வாங்குறாங்க, பயன்பெறுறாங்க. ஒரு இளம்பெண்ணோ ஒரு மாணவியோ vijay ரசிகராக இருக்காங்க, அவங்க அவங்க வாதத்தை ஏற்றுக்கொள்வாங்களா? அவங்களுக்கு தெரியாதா?
அதை தப்பான வழி நடத்தக்கூடிய அபாயம் இருக்குன்னு பார்க்குறீங்க.
vijay வேணா ஒரு 4 பேர் தப்பாக வழி நடத்தலாம். அதான் நேற்று பழனிசாமி சொல்கிற கேள்வி என்ன, திமுக மட்டும்தான் எங்களை எதிரினா ஒரு பொருள் தானே இருக்கு, என்ன இருக்கு?
பாஜக எதிரி கிடையாது.
இவர் மாநாட்டில் என்ன சொன்னார்? என் ஜஸ்டிஃபை மீன்ஸ்ன்னாரு. அப்போ எனக்கு திமுக தான் எதிரி. இன்னொன்று இவங்க சொல்வதெல்லாம் ஒன்றா தானே இருக்கு.
2026 தேர்தலில் நீங்கள் இருமொழி கொள்கையை எடுத்துகிட்டு போங்க, நாங்கள் மும்மொழி கொள்கையை எடுத்துகிட்டு போகிறோம்.
ஒரு பள்ளிக்கூட பையன் உன்னை மதிக்கலையே, நீ என்ன தமிழ்நாட்டில் நீ எடுத்துட்டு போக? இவங்க 2026 ஆட்சிக்கு வருவாங்களா, மும்மொழி வருமா? இது எப்படி தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழ் மொழிக்கு எதிராக தமிழ் மொழிக்கு ஒரு ஆபத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு மும்மொழி கொள்கையை நீ வாதாடுவ, அதில் 8 கோடி தமிழர்களும் அவங்க பின்னாடி போவாங்களா?
பேரலை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக ஆய்வாளர் திரு அன்பரசு அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சந்தோஷ்.
இன்னைக்கு பெண்கள் தின விழா கொண்டாட்டம் போய்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் vijay அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் பெண்களை வந்துட்டு ஏமாற்றிட்டாங்க, தமிழ்நாடு அரசு வந்துட்டு உறுதி அளித்து ஏமாத்திருச்சு அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ vijay அரசியல் கட்சி தொடங்கினதுலேருந்து அவருக்கு உண்மையாகவே தமிழ்நாட்டில் நிலவக்கூடிய அரசியல் பிரச்சனைகள் எதுவுமே தெரியலை, அல்லது அதன் மேலே அவர் ஆர்வம் செலுத்தலை அப்படின்றதான். இப்போ சொல்லுவாங்களே, ஒரு வகையான டெம்ப்ளேட் வகையான அரசியல்களை தான் அவர் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கார். அதனுடைய அடிப்படையில் தான் இன்றைக்கி வந்து குறிப்பாக மகளிர் நாள், இன்றைக்கி வந்து உலக மகளிர் நாள், அனைவருக்கும் வாழ்த்து, அனைத்து தலைவரும் வாழ்த்து சொல்கிறது இயல்பு தான். நேற்று கூட எதிர்கட்சி தலைவராகக்கூடிய பழனிசாமி கூட கொடுத்திருந்தார். ஆனாலும் பெருசாக வந்து அரசியல் அவர் கூட சொல்ல ஒரு வாழ்த்து செய்தியை சொல்வது தான். இன்றைக்கு என்னென்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நிமிடத்துக்குள்ளே இருக்கிற வீடியோவில் பேசியிருக்கிறாரு. திமுக அரசாங்கம் ஏமாற்றி விட்டதாக சொல்கிறார். எப்படி ஏமாத்தினாங்கன்னு அவர் சொல்லணும். இப்போ வந்து ஒரு போகிற போக்கில் ஒரு பேச சொல்வதில் ஒரு அரசியல் தலைவர்களுக்கு இல்லை, இது ஒரு பெரிய பிரச்சனை. 2 பிரச்சனைகள் அதில் இருக்குது. ஒன்று ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாரு, எல்லாரும் வந்து ஒரு வகையான பதட்டத்தில் ஒரு இன்செக்யூர்னஸ் இருக்கிறாங்கன்ற தன்மையை அவர் வெளிப்படுத்துறாரு. ஆனால் கிட்டத்தட்ட அந்த வீடியோ ஒரு நிமிடத்துக்குள் முடிந்து விடுது. இப்போ இந்த பிரச்சனை என்ன பிரச்சனை அவர் சொன்னோம் இல்லையா, பொதுவாக அப்படி சொல்லக்கூடாதுல்ல.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாலியல் வன்புணர்வு சம்பவங்கள் நடைபெற்றிருக்குது அப்படின்னு சொல்லி அதை குறிப்பிட்டு பேசுகிறார்.
அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி கூட நீங்கள் அதுக்கு சொன்ன கூட Geetha Jeevan ஒரு மறுப்பு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட vijay பேர் சொன்னவர் பொதுவாக கொடுத்துருக்குறாங்க. அதில் அவங்க பல தரவுகளை சொல்லியிருக்கிறாங்க. அனைத்து இந்திய அளவில் குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் பெண்களுக்கு எப்படி ஒரு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுது, அதை விட தமிழ்நாடு எவ்வளவு குறைவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முதல் பாலியல் குற்றங்கள் நடப்பதை யாரும் நம்ம வந்து ஆதரிக்கவோ அதுக்கு வந்து நியாயம் கற்பிக்கவோ முடியாது. ஆனால் அதுதான் தமிழ்நாட்டின் பிரதானமாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஏன்னா பொதுவாக உலகம் முழுமைக்கு எப்படி நடந்து கொண்டு இருக்கிறோ அது நடக்குது. அதுக்கு எதிராக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கிறோ எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம இன்னும் தீவிரமாக்க சொல்லலாம். அந்த தீவிரம்னா என்ன? இப்போ நமக்கே சில விஷயங்கள் புரியலை, நேர்மையாக நம்ம சொல்லணும். இப்போ அரசு இந்த சட்டங்களை கடுமையாக இருக்குது, தூக்கு தண்டனை வரைக்கும் சட்டமாக கொண்டு வந்திருக்காங்க. பெண்களை பின்தொடர்பவர்களுக்கு மேல் கூட சட்ட நடவடிக்கைகள் பாயன்னு சொல்லியிருக்காங்க.
சரிதாங்க.
குறிப்பாக நம்ம வந்து ஆன்லைனில் இந்த மாதிரி மெசேஜ் வகையில் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணி ஒரு பெண்ணை துன்புறுத்தினால் கூட அதுவும் சட்ட நடவடிக்கை உட்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒருபோதும் சட்டத்தை கடுமையாக்கியிருக்காங்க. இன்னொன்று அதிகபட்சமாக இப்போ கிட்டத்தட்ட அமைச்சர் சொல்லியிருக்க பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏன் கூடுதுன்னு சொன்னால் அதிக அளவில் விழிப்புணர்வும் கூடுதலாக பெண்கள் காவல்துறை அணுகிறதா அதிகமாக இருக்குது.
அதிகமாக
கடந்த காலங்களில் சொல்லாமல் மறைக்கப்பட்டதெல்லாம் இன்றைக்கி வெளியே வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இது ஓரளவு தான், இதுதான் பிரதானமாக இருக்குதுன்னு சொல்கிறது வந்து ஒரு வகையான பொய் தான் அது. ஏன்னா நம்மளே கிட்டத்தட்ட பார்க்குறோம். இன்றைக்கி உத்தரப்பிரதேசத்தில் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியும். உத்தரப்பிரதேசத்தில் போய் ஒரு பெண் தன்னுடைய குற்றச்சாட்டை பதிவு செய்ய முடியல. பதிவு செய்யப்பட்டால் அந்த பெண்கள் மீது தாக்குதல் நடக்குது, அவங்க குடும்பம் கொல்லப்படுறாங்க.
பேரண்ட்ஸ் தான்.
உன்னாவ் கொலை வழக்கு நமக்கு அதுதான் சான்று என்னங்களா. அப்போ அது மாதிரி பல செய்திகள் இருக்குது. அதில் இன்னொன்று சொன்னால் இந்த தாழ்த்தப்பட்ட அல்லது பட்டியலின பெண்கள் வந்து ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது குறித்து நம்ம பல தரவுகளை செய்ய முடியும், பல செய்திகள் இருக்குது, படிக்க முடியாத அளவுக்கான செய்திகள் இருக்குது. அப்போ ஒப்பீட்டளவு இந்திய மாநிலங்களே பெண்கள் அதிக சுதந்திரமாக இருக்கக்கூடிய அல்லது பெண்கள் அதிக வகையில் பணிக்கு செல்லக்கூடிய மாநிலம் இதுதான். கிட்டத்தட்ட 43% பணிக்கு செல்லக்கூடிய பெண்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க தமிழ்நாட்டில். vijay ஒரு ஆட்சியை குறை சொல்வதாக நினைத்துக்கொண்டு தமிழ்நாட்டையே ஒரு தவறாக சொல்லியிருக்காருன்றதான் என்னுடைய கருத்து.
ஓகே, இதே பிரச்சாரத்தை தான் அதிமுக, பாஜக போன்றவர்கள் முன்னெடுக்கிறாங்க. இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற அஜெண்டா என்னன்னு பார்க்குறீங்க?
இவங்க 3 பேருக்கு அஜெண்டா இருக்குன்னு சந்தோஷம் முடிவுக்கு வந்துட்டார்.
இல்லை, அது Geetha Jeevan வந்து அதை வெளிப்படுத்துறாங்க. தவெகவோடைய அதிமுகவுடைய அஜெண்டாலாம் கூடிய சீக்கிரம் வெளியே வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஆமாம், இப்போ ஒரு என்னன்னா அதுக்கு ஒரு காரணம்னா இந்திய அளவில் இந்த பெண்களை மையப்படுத்தி நலத்திட்டங்களை உருவாக்குறதுல தமிழ்நாடு குறிப்பாக இந்த அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. யார் விரும்பினாலும் விரும்பாட்டியும் கூட உண்மையே அதுதான். உண்மைகள் சில நேரத்துக்கு ஏற்க முடியலனா கூட குறிப்பாக இந்த மகளிர் உரிமை தொகை எடுத்துக்கோங்க, 1000 ரூபா, அதைத்தான் கிட்டத்தட்ட இந்தியாவில் பல மாநிலங்கள் இன்னைக்கு பின்பற்றிட்டாங்க.
தேர்தலையே தாக்கம் செலுத்தக்கூடிய அளவுக்கு.
ஆமாம் சொல்கிறாங்க. குறிப்பாக மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகளை பற்றி ஆய்வு செய்தவர்கள் கூட என்ன கருத்து சொல்கிறாங்க, இந்த இதைத்தான் ஒரு பிரதானமாக சொல்கிறாங்க, பெண்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகையை. இன்னொன்று இந்திய அளவிலுமே பெண் வாக்காளர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. அதோடைய ரேஷியோ எங்கேயோ இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது. தமிழ்நாட்டில் கூட 3,30,00,000 லட்சம் பேருக்கு மேல் இருப்பதாக சொல்கிறாங்க.
ஆண்களை விட அதிகம்.
அப்போ பெண்களை மையப்படுத்தப்பட்ட நலத்திட்டங்கள் இந்த அரசில் ரொம்ப அதிகம். இப்போ அரசின் சாதனையாக கூட முதலமைச்சர் பல்வேறு மேடைகளில் சொல்லக்கூடியது என்ன, குறிப்பாக மகளிர் விடியல் பயணம், அதே போல் புதுமை பெண் திட்டம், மகளிர் உரிமை.
உரிமை
ஆனால் உண்மையாகவே இது வெறும் கவர்ச்சிகரமான திட்டமாக மட்டும் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. அப்போ பல ஆய்வுகளும் என்ன சொல்லுதுன்னா, இதனால் பொருளாதாரத்திலையும் கல்வி நிலையிலும் பெண்கள் ஒரு வகையான மாற்றத்தையும் உயர்வையும் பெறுறாங்க அப்படின்றத சொல்லியிருக்கு. இப்போ புதுமை பெண் திட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா 2022-23 இந்த காலத்தில் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டா கிட்டத்தட்ட ஒரு 6.5% பெண்கள் சொல்கிறாங்க. அது பகுதிகள் வாரியாக கூட ஆய்வுகள் சொல்லப்பட்டிருக்கு. எப்படின்னா, இப்போ கிராமப்புறங்களை சார்ந்தவங்க அதிகமாக வராங்க. ஏன்னா திருமணம் செய்து ஒரு தொடர்ச்சியாக உயர்கல்விக்கு ஒரு செலவு செய்யணும். அந்த செலவு செய்கிறதுக்கு மாற்றாக அந்த தொகையை போட்டு பெண்களை திருமணம் பண்ணி வச்சிடறாங்க இள வயதிலேயே. அப்போ அந்த நிலையெல்லாம் மாறி பெண்கள் படிக்க, திருமணம் முடித்த பெண்களும் படிக்க வராங்க, அல்லது இந்த மாதிரியான நிலைக்கு தள்ளப்பட்டவங்களும் என்ன பண்ணி வராங்க அப்படின்னு பல்வேறு ஆய்வுகளும் சொல்லுது.
அந்த கேட்வே ஓப்பன் பண்ணி விடுறோம்.
ஆமாம், அதுலேயும் குறிப்பாக பட்டியலின பெண்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த பெண்கள் வந்திருக்கிறாங்க. அதே போல் சேலம், இன்னும் இந்த மாதிரியான பின்தங்கிய பகுதிகளில் இருந்தோம், அதாவது ஒப்பீட்டளவுக்கு இந்திய தமிழ்நாட்டில் கூடிய மாவட்டங்களில் கொஞ்சம் பின்தங்கிய பகுதியில் இருக்கவங்க அதிகமாக வராங்க.
தருமபுரி, திருவண்ணாமலை
அப்போ இது வந்து ரொம்ப இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி 1000 ரூபா தொகை ஒரு உண்மையாக அது ரொம்ப எதிர்பார்த்துங்க. கிட்டத்தட்ட 15ஆம் தேதி வாக்கில் போட்டாங்கன்னா அதுக்கு ஒரு மாதத்தில் என்ன செலவு, ஒரு பட்ஜெட்டில் அது சேர்ந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு நடுத்தர குடும்பங்களில் இந்த 1000 ரூபா என்பது ஒரு முக்கியமான தொகையாக மாறி இருக்குது. பெண்களுடைய சுமையை கொஞ்சம் குறைச்சிருக்குன்றதும் ஒரு உண்மை தான். அப்போ இந்த மாதிரியான திட்டங்கள் செல்வாக்கு செலுத்துகிற திட்டமாக இருக்குது. அப்போ இதற்கு மேலே ஏதாவது பண்ணணும் இல்லையா? அரசியலாக பொலிட்டிக்கல் எதிர்கொள்ள முடியல. பொலிட்டிக்கலாக வந்து பார்த்திங்கன்னா பாஜகவை எதிர்த்து தீவிரமாக திமுக இருக்குது இல்லைங்களா? அப்போ பொலிட்டிக்கலாக அவங்கள வந்து என்னவும் பண்ண முடியல. இவங்க ரெண்டு பேரும் அதில் வந்து என்னவா இருக்காங்க?
கூட்டாளியாக இருக்குன்னு சொல்லுவீங்களா?
கூட்டாளி. ஆமாங்க, நான் என்ன சொல்கிறேன், ஒன்றை நான் வந்து விமர்சிக்காமல் அமைதி காப்பதும் ஒரு அது மேலே அதுதானே.
Right right.
நான் ஒன்று என்ன, இப்போ மும்மொழி கொள்கைன்றது ஒரு பெரிய பிரச்சனை. திணிப்புன்னு சொன்னாக்கு ஒரு அது என்ன, இப்போ இன்னைக்கு கூட போராட்டம் அறிவிச்சிருக்காங்க, இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லையா? மாநில தன்னாட்சியை பெறுவோம்னு அறிவிப்பு சொன்னாங்களா இல்லையா? இருமொழி கொள்கை தான் எங்கள் கொள்கைன்னு மாநாட்டில் சொன்னாங்களா இல்லையா? எவ்வளோ பெரிய போராட்டம் எடுத்திருக்கணும், எடுத்திருக்கிறாங்களா? அதாவது யாருக்கு இதுக்கான போராட்டம் எங்கே நடந்துக்கிட்டு இருக்கு? திமுக அதை எடுத்திருக்கு. இப்போ இன்றைக்கி வந்து தொகுதி மறுவரையறை குறித்து தீவிரமாக எடுத்து போகிறாங்க, அனைத்து கட்சி கூட்டங்கள் போட்டாங்க. யூஜிசி குறித்தும் கூட திமுக தானே போராடி இருக்கு. இவங்க என்ன போராடி? இப்போ மாநிலம் சார்ந்த உரிமைகளை ஒரு பக்கம் ஒன்றிய பாஜக அரசு வந்து போராடி கொண்டு இருக்கிறதுக்கு ஒரு கடுமையான போராட்டம் குணம் வேண்டும், போராட்ட சிந்தனை வேணும், தமிழ்நாட்டு உரிமை பற்றியான ஒரு புரிதல் வேண்டும். அது உங்களுக்கு இல்லை. அப்போ ஒரே இலக்கு மட்டும்தான் யாருக்கு உண்டு? விஜய்க்கு இருக்கு. அப்போ அவர் ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை தான் சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து உங்களுக்குள்ள ஒரு அஜெண்டா இருக்குன்னு நம்ம எப்படி சொல்லலாம்னா, நேற்று பழனிசாமி சொல்கிற சில நாட்களுக்கு முன்னாடி சொல்கிறப்ப என்ன சொன்னார்? சேலத்தில் செய்தியாளர் சந்திக்கிறப்ப, பாஜக திமுக மட்டும்தான் எங்களுடைய எதிரி, பாஜக கூட்டணி அப்படின்னா வைப்போம்னு சொல்லணும், வைக்க மாட்டோம்னு சொல்லணும்.
கேள்வி என்ன? திமுக மட்டும்தான் எங்களை எதிரினா ஒரு பொருள் தானே இருக்குது, என்ன இருக்குது?
கண்டிப்பாக பாஜக எதிரி கிடையாது.
கிடையாது. நீ கேட்ட கேள்விக்கு இவர் சொன்ன பதில். இவர் மாநாட்டில் என்ன சொன்னார்? என் ஜஸ்டிஃபை மீன்ஸ்ன்னார். அப்போ எனக்கு திமுக தான் எதிரி, இது இது இந்த தீர்வை பெறுவதற்கு நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம்னு சொல்கிறாங்க. இன்னொன்று இவங்க சொல்வதெல்லாம் ஒன்றா தானே இருக்குது. ஒரு அரசு அவங்க வந்து வேற ஒரு பொருளை சொன்னாங்களாப்ப இந்த உரிமையில் திமுக வந்து பிறகு தவறிடுச்சு, நாங்கள் வந்து போராடணும்னு சொல்லணும். அது இல்லை, ஒரு முதல்ல இந்த பெண்கள் பாதுகாப்பு இல்லைன்னு ஒரு நெரேட்டிவை அதிமுக எடுத்துகிட்டு வந்துச்சு. யார் அந்த சார்னு ஒரு இது பண்ணாங்க. அது கிட்டத்தட்ட உயர்நீதிமன்றமே என்ன சொல்லிருச்சு அந்த அந்த குறிப்பிட்ட வழக்கில் திமுக தமிழ்நாடு அரசு சிறப்பாக பண்ணுறாங்கன்னு சொன்னாங்க.
சிறப்பாக பண்ணியிருக்குன்னு சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் ஒருத்தர் ஒரு கேலி கூத்தெல்லாம் பண்ணார். யார்?
சாட்டையடி annamalai.
ஆமாம், அது வந்து அந்த படமும் ஃப்ளாப்பு, சரிங்களா? இப்போ இவர் அந்த இது என்ன பண்ணார், ஏற்கனவே புதுசாக எடுத்து வந்தாலும் பரவாயில்ல, ஏற்கனவே ஃபெயிலியரான ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்து யார் கேட்ட வந்திருக்கா, பணம் வந்திருக்காரு. ஏன்னா அரசியல் செய்வதற்கு மக்களின் பற்றியான அக்கறையும் மக்களை பற்றியான நோக்கமும் அதிகம் இருந்தால் தாங்க ஒரு என்ன பிரச்சனை இருக்குன்னு எடுத்துகிட்டு வர முடியும். இதை பற்றி எந்த சிந்தனையுமே இல்லைன்னா எதை சொன்னதை என்ன இது நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம்னு செஞ்சுருக்காங்க.
இப்போ தமிழ்நாட்டை டார்கெட் பண்ணுறது தமிழ்நாட்டுடைய சூழ்நிலையே இப்படி தான் ஒன்று சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. அது வந்துட்டு vijay பின்னாடி இளைஞர்கள், குறிப்பாக பெண்கள் அதிகமாக இருக்கணும் போது அவங்கக்கிட்ட என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை செலுத்துன்னு நினைக்கிறீங்க?
அது உண்மையை தெரிஞ்சுக்குவாங்க. இப்போ vijay ரசிக்கக்கூடிய பெண்கள் இருக்கட்டும், பெண்கள் ஒரு ரசிகராக இருக்கவங்கள ஓட்டு போட்டுற மாட்டாங்க. அது அது வந்தால் தானே தெரிய போகுது. அவங்களுக்கே தெரியாது. அவங்களாம் பதட்டத்தில் இருக்காங்களா, அவங்க சொல்லட்டும். பெண்கள் சாலையில் நடக்கும்போது பதட்டத்தோடு நடக்கிறாங்களா, கல்லூரிக்கு போகும்போது பதட்டத்தோடு போகிறாங்களா? இப்போ ஒரு பெண் போகிறாங்க, காலையில் எழுந்திரிச்சு கல்லூரிக்கு போகிறாங்க. கல்லூரிக்கு போகிறப்ப பேருந்தில் ஏறி போகிறப்ப இலவச பயணத்தில் போகிறாங்க. என்ன யாரோ ஒரு பையன் ஃபாலோ பண்ணிட்டு வரேன்னு சொன்னால் கூட வழக்கு போகிறதுக்கான உரிமையை பெற்று இருக்கிறாங்க. அந்த இதுவும் இருக்கிறாங்க. இன்னும் தமிழ்நாட்டு பெண்கள்லாம் அப்படி ஒன்றும் இது என்ன இல்லை, பயந்து இல்லை, உண்மையை தன்னுடைய உரிமைகளை பெறக்கூடிய தெளிவும் ஆற்றலும் பெற்றவங்க, சரிங்களா? அப்படி இருக்காங்க. அவங்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு ஒரு 1000 ரூபாயும் அவங்க பணத்தில் வாங்குறாங்க, பயன்பெறுறாங்க, சரிங்களா? இப்படியும் பார்க்குறோம். அப்படி இருக்க ஒரு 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 இளம்பெண்ணோ ஒரு மாணவியோ vijay ரசிகராக இருக்கட்டும், அவங்க அவங்க வாதத்தை ஏற்றுக்கொள்வாங்களா? அவங்களுக்கு தெரியாதா?
ஓகே, அதை தப்பான வழி நடத்தக்கூடிய அபாயம் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
vijay யை வேணால் ஒரு 4 பேர் தப்பாக வழி நடத்தலாம். அதான் சொன்னேன் இல்லையா, vijay சொல்கிற படத்தில் நல்லா ஆடினார், நல்லா பாடினார் அப்படின்னு அவங்க வந்து பண்ணலாமே தவிர vijay ஏமாற்றலாம் தவிர vijay கைத்தை இதுக்குண்டு ஒரு 4 தமிழ்நாட்டில் கூடிய பெண்கள் எல்லாம் இதாயிருவான்னு சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை. அவ்வளவு அறிவில் சிறந்தவர்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
இப்போ அதிமுக பற்றி பேசிகிட்டு இருந்தீங்க. இப்போது நேற்று annamalai அவர்கள் பேசும்போது எங்கள் கூட கூட்டணி வைக்கிறதுக்கு தவமாக தவம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இன்றைக்கி வந்து அவங்க அது சார்ந்து கேட்கும்போது அதிமுக தலைவர்கள் வந்து அப்படியெல்லாம் நாங்களாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறார். ஆனால் எடப்பாடி கிட்ட கேட்கும்போது அவர் எங்களை தான் குறிப்பிட்டு பேசினாரான்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாரு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
அதான் நம்ம முதல்ல சொன்னது தான். அன்னைக்கே ஒரு என்ன ரெண்டு பேருங்க பாஜகவோட கூட்டணியான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லணும். கடந்த காலத்தை திடீர்னு இல்லைன்னாரு, இப்போ வந்து திமுக தான் எதிரின்னு சொல்கிறார். செல்லூர் ராஜு நேற்று அங்கே மதுரையில் கேட்குறாங்க, அப்போ என்ன சொல்கிறார், அதெல்லாம் 6 மாதம் தேர்தலுக்கு முன்னாடி தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்வது உங்களை எது தடுக்குது? உங்களை எது தடுக்குது? அப்போ உங்களோட ஒரு நோக்கம் இருக்குல்ல. எனக்கு அது வேண்டாங்கன்னு சொன்னால் வேண்டாம்னு சொல்லணும். இல்லை இப்போ இருக்கு நான் அதை பார்க்கல, நான் வரப்போ தான் முடிவு செய்வேன்னு சொன்னால் அப்போ உங்களுக்கு அது மேலே ஒரு என்ன இருக்குன்னு தானே அர்த்தம் இருக்குன்னு. அப்போ அதை அட்வான்டேஜாக எடுத்துக்கிறாரு annamalai. ஏற்கனவே இந்த கூட்டணி எப்படி முறிஞ்சு, இது கொள்கை பாஜக தமிழ்நாட்டுக்கு துரோகம் செஞ்சிருச்சுன்னு சொல்லியா முடிச்சாங்க. இந்த கூட்டணி எப்படி முறிஞ்சு சந்தோஷ்?
கண்டிப்பா annamalai கூட இதுதான் ஜெயலலிதா அவமானப்படுத்திட்டாங்க.
ஆமாம், கிட்டத்தட்ட அதிமுக இதுக்கு மேலே யாரும் கேவலமாக பேச முடியாத அளவுக்கு. குறிப்பாக ஜெயலலிதா அவர்களை ஊழல்வாதின்னு தான் சொன்னார், அண்ணாவை பற்றி தவறாக பேசினார். என்ன கிட்டத்தட்ட அந்த அதிமுகன்ற கட்சியே ரொம்ப என்னவா பேசினார், பல்வேறு இடங்கள்ல பேசினார்.
தேர்தல் முடிஞ்ச பின்னாடி அழிஞ்சு போயிருலாம் பேசினார்.
அப்போ அதையெல்லாம் இன்னைக்கும் தொடர்றாரு. இன்னொன்று உங்களுக்கு செல்வாக்கு இல்லை, annamalai யை மாற்றிட்டு வேற ஒருவரை கொண்டு வந்து பேசுறதுக்கு செல்வாக்கு வலிமை இல்லை. அவங்க ரைடுகளுக்கு பயப்படுறாங்களோன்றதான் நமக்கு இருக்குது. இதை பற்றி பேசினாதான் அவர் சுற்றி சுற்றி எங்கேயா ரைடுகள் போதே யாருக்கு?
எடப்பாடி சொந்தக்கார வீட்டில் தான்.
ஆமாம், கிட்டத்தட்ட நம்ம கூட இந்த கூட்டணி முடிஞ்சதுக்கப்புறம் ஏதோ சுதந்திரமாக இருந்து வந்துருவார் போல edappadi palanisamy. அதிமுகன்ற கட்சி bjp கடந்த காலத்தில் ஆட்சியை அவங்க தான் கைப்பற்றி வச்சுக்கிட்டு இருந்தாங்க, கட்சியை அவங்க தான் கைப்பற்றி வச்சுருந்தாங்க. பல நேரம் நம்ம சொல்லலை, ஓபிஎஸ்ஸே சொன்னார், எங்களை வச்சு அவர் தான் பேசினார், அமித்ஷா இப்படி இப்படிலாம் பண்ணலாம்னு சொன்னால் ஆலோசனை அங்கே தான் பெற்றுக்கிட்டு இருந்தாங்கன்னு என்ன சொன்னாங்க. இப்போ அதே இதுதான் இன்றைக்கும் தொடருதுங்க. அது வந்து ஒரு வகையான கிளைக்கழகமாகிவிட்டது அப்படின்ற சிந்தனை தான் இந்த இதுக்கு. இப்போ கடுமையாக எதுக்கு இல்லை. இப்போ ஒரு பெரிய கட்சி நடத்துனவங்க கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் அவங்களே சொல்றப்ப நீண்ட காலம் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சியை தான் சொல்கிறாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
கண்டிப்பா
ஆனால் ஐயா பழனிசாமி அவருக்கு மட்டும் தெரியலன்னு சொல்கிறது அவர் அவருடைய தொண்டர்களையும் அவரை அவரே ஏமாற்றிக் கொள்ளலாம், தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்ற முடியாது. அந்த கூட்டணிக்கான பேச்சுக்களும் இதுவும் நடக்கிறது. அது தன்னுடைய வலுவை annamalai பேசுகிறாரு. இது வந்து ஒரு வடிவேல் ஜோக்கில் ஒரு ஒரு பெரிய மீசக்காரர் உட்காந்துருப்பார், ஒரு பையன் வந்து ஆமாம், அது அந்த காட்சி மாதிரி இருக்குது இந்த கூத்துக்கள்.
கிட்னி திருடவா? ரைட். தவம் இருக்கிறாருன்னு சொல்றதுன்றது ஒரு என்ன சொல்றது, ஒரு மட்டுப்படுத்துற மாதிரி தெரியலையா? அதுக்கு ரியாக்ஷன் பலமாக தானே இருந்திருக்கணும். ஏன் பலமாக நினைக்கிறீங்க?
அதுதான் என்னைய சொல்லலின்னு தவிர்க்கிட்டு போகிறாங்களே. அதுதான் சொன்னாங்க இல்லையா, அந்த உணர்வு அந்த நோக்கமும் இது செய்யணும் தானே. சும்மா பதவியை காப்பாற்றிக்கலாம், அதுக்காக யாரோட எதனாலும் செய்யலாம், திமுக மட்டும்தான் ஒரு எதிரின்னு சொல்லிக்கிட்டு இருந்தால் இவ்வளோ தான் நடக்கும். இன்னொன்று அதுக்கான ஆற்றல் இல்லை, அதுதான் அவர்கிட்ட காட்டுது. இன்னும் அவங்க கட்சிக்குள்ளே பல பிரச்சனை நடந்துக்கிட்டு தானே இருக்குது. அது நம்ம வெளியில் சொல்லணுன்றா கூட செய்திகள் அப்படி தானே வருது. செங்கோட்டை ஒரு பக்கம் பேசுகிறார், நேற்று ராஜேந்திர பாலாஜி கூட ஒரு மாதிரி பேசுகிறாரு. அப்போ என்ன நடக்குதுன்னு இல்லை. அப்போ எதுவுமே தன்னுடைய கட்டுப்பாடு இல்லாதப்ப சரி, இதை ஏன் பகைச்சிக்கணுன்ற உத்தியாக இருக்கலாம்.
இப்போ ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பேசும்போது நான் குறுநில மன்னன்னு சொல்லி சொல்றாரு. இப்போ கேள்வி முன்வைக்கிறது என்னன்னா, ஜெயலலிதா இருக்கும்போது இப்படிலாம் யாருமே பேசுனது கிடையாது, இப்போ வந்துட்டு இவங்க பேசுறாங்க, அப்போ எடப்பாடிக்கு வந்து ஆளுமை கிடையாது, எடப்பாடி கிட்ட கண்ட்ரோல் கிடையாது அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது எப்படி புரிஞ்சுக்கிறது? அது டெவலப் ஆயிட்டே போகுதுன்னு பாக்குறீங்களா?
இல்லை, அவர் பேச்சு இப்போ ஜெயலலிதா காலத்தில் யாருமே பேசலைன்ற கருத்தை நம்ம ஆதரிக்க முடியாது. எல்லா கருத்திலும் நமக்கு வேண்டும். அதுக்காண்டி இவங்க பேசுகிறாங்க அதனால் ஆளுமை திறன் இல்லைன்ற கருத்தை நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு கட்சி என்றால் ஜனநாயகம் இருக்கணும், எல்லாரும் கருத்துக்கள் சொல்லணும். ஆனால் என்ன பேசுகிறாங்கன்றதான் பிரச்சனை. என்ன கட்சி சொந்த கட்சி விமர்சனம் பண்ணி சொந்த கட்சி ஊழியர்களிடமே பேசுகிறப்ப அந்த கட்சிக்கு பலவீனம் தான். அதை கட்டுப்படுத்தி அவருடைய நம்பகத்தன்மையை அந்த பிரச்சனையை பெற ஏற்கனவே அப்படி தானே நடந்தது, பெற முடியல. அதாவது அவங்க கட்சியினுடைய நம்பகத்தன்மையை பெற முடியலன்ற ஒன்று காட்டுது. ஏற்கனவே உட்கட்சி ஆய்வு கூட்டங்கள் நடத்தினாங்க, அதுலேயும் இப்படி தானே போகிற மாவட்டங்கள் ஃபுல்லாக அதுதானே நடந்தது. பல நேரங்கள் நிப்பாட்டி வச்சு நிப்பாட்டி வச்சு தானே செஞ்சாங்க, சரிங்களா?
கலந்தாய்வு கூட்டத்தில் நிப்பாட்டி வச்சிருந்தாங்க.
ஆமாம். அப்போது வந்து இன்னைக்கு வந்து ஒரு வலுவான தமிழ்நாட்டில் ஒரு கடந்த காலத்தில் கலைஞர் இருந்தாங்க, ஜெயலலிதா இருந்தாங்க, சரிங்களா? இப்போ வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறாரு. அதுக்கு எதிராக ஒரு வலுவான தலைவர் அவரால் என்ன பண்ண முடியல, எமர்ஜ் ஆக முடியல. ஏன்னா இவர்கிட்ட எந்த பொலிட்டிக்கல் முடிவு எடுக்க முடியலன்ற ஒரு அரசியல் பிரச்சனை இருக்குது. அதைத்தான் அவங்க தொண்டர்களும் நினைக்கிறாங்களோன்னு இருக்குது. தலைவர் நம்ம தலைவருக்கு பெரிய இது இல்லை, இல்லைன்னா அப்படி பேசியிருக்க மாட்டாங்க இல்லையா?
அப்போ வலுவான எதிர்கட்சியை உண்டாகுன்னா கூட்டணி வச்சா அதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாகுமா?
கூட்டணி இந்த எண்ணிக்கை கணக்கெல்லாம் சொல்கிறது தவறுங்க. அரசியல் தாங்க. ஆமாம், நீங்கள் வந்து எவ்வளோ தூரம் மக்கள் பிரச்சனைக்கு அக்கறை செலுத்திருக்கிறீங்கன்றதான், மக்கள் பிரச்சனைக்காக எவ்வளோ போராட்டங்கள் நீங்கள் முன்னெடுக்கிறீங்கன்றதான், சரிங்களா? அப்படின்றது ஒரு வகையில் இந்த பக்கம் இந்த அரசில் இருக்கப்போ குறிப்பாக நமக்கு இன்றைக்கி இருக்கிற பிரச்சனை தமிழ்நாட்டு பிரச்சனை, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ஒன்றிய அரசுங்க தமிழ்நாடு இருக்கிற பிரச்சனை தான் பெரும் பிரச்சனையாக இருக்குது. அதை பற்றி எங்கேயுமே வாய் திறக்கல. சும்மா வழி இரண்டு மொழி கொள்கையை நாங்கள் ஆதரிக்கிறோம், ஒன்றிய அரசு பணம் கொடுக்கணும், வேண்டுகோள் வைக்கிறோம், அழுத்தம் தரோம்.
வேண்டுகோள் வைக்கிறோம்.
நம்ம ஆட்சி இருந்தால் அழுத்தம், இப்போ வந்து வலியுறுத்துறது, வேண்டுகிறோம், இப்படின்னு ஒரு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்தால் யார் தான் உங்களை நம்புவோம்? அப்போ அரசியல் உணர்வு இல்லை அதிமுக தமிழ்நாட்டின் உரிமைகளை பெறுவதற்கான. அங்கே ரெண்டு பக்கம் செய்தால்தான், விஜய்க்கு தான் சொல்கிற மாதிரி தான் எப்போ ஒன்று இருக்கும் அப்படின்னா, நீ எந்த அளவுக்கு நீ தமிழ்நாட்டின் உரிமைகளை பெறுவதற்கு நீ முயற்சி செஞ்சிருக்கீங்க, என்ன போராட்டம் நடத்துறீங்க, என்ன வார்த்தைகளே வர மாட்டேதே, வார்த்தைகளே உங்களால் அழுத்தமாக வந்து விமர்சிக்க முடியலையே, என்ன அப்படி இருக்கப்ப எங்கே சொல்ல?
ரைட். அந்த மக்கள் நலன் அரசியல்லாம் தாண்டி இப்போ நம்பர்ஸ் கணக்காக பார்த்தோம்னா bjpக்கு ஒரு நம்பர் இருக்கு, அதிமுகவுக்கு நம்பர் இருக்கு.
இந்த ஒரு வாதத்தை நான் கட்டாயம் மறுக்கிறேன்.
ஓகே.
குறிப்பாக இந்த எல்லாரும் வந்து இந்த பொலிட்டிக்கல் கால்குலேஷனில் பாராளுமன்ற கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்த கணக்கை சொல்கிறாங்க.
ம்.
bjpக்குள்ள ஒரு நம்பர் இல்லை. அந்த தேர்தலில் ரொம்ப தெளிவாக அவங்க வேணா ஒரு வேலையை பார்த்தாங்க. தனிப்பட்ட முறைகள் செல்வாக்கு இருக்கிறவங்களெல்லாம் கொண்டு போய் தேர்தல் நிறுத்தினாங்க. இப்போ ஏசி சண்முகத்தின்னு பண்ணாங்க.
கண்டிப்பா.
தனிப்பட்ட முறையிலே அவருக்கு 1 லட்சம் 2 லட்சம் வாக்கு அவர் எல்லா காலமும் நிரூபிச்சிருக்காரு. டிடி தினகரனை கொண்டு போய் தேனியில் நிப்பாட்டினாங்க, அவருக்கு இயல்பாகவே ஒரு வாக்கு. ஓபிஎஸை கொண்டு போய் ராமநாதபுரத்தை நிப்பாட்டினாங்க. பாமக சௌமியா அன்புமணின்னாங்க. இப்படி ஏற்கனவே தமிழ்நாட்டில் இருந்த தலைவர்களுடைய செல்வாக்கு, அதுவும் குறிப்பாக சாதி சாதியாக அவர் எங்கே போய் நிறுத்தினால என்ன கிடைத்தது? ஒரு வகையான எண்ணிக்கை கிடைத்தது. ஏன்னா இந்த நபர்களுக்கு கிடைத்த வாக்கு தானே கடந்த பாஜகனுடைய நம்பர்ஸே தவிர பாஜக நம்பர்ஸ்லாம் ஒன்றும் இல்லை. அதை அவங்க தனியாக தான் நிரூபிச்சிருக்கணும்.
ஓகே.
அதாவது அவங்களுடைய சார் உள்ள அந்த பகுதியில் கணக்கு பண்ணதான் இப்படின்ற கணக்கு அவங்க பாஜக பாஜகன்னு அவங்க சொல்கிறாங்க. அதே நம்ம திரும்ப சொல்ல முடியல. பாஜக நிரூபிக்கட்டும், அப்போ அந்த கணக்கு இருக்கான்னு பார்ப்போம். இந்த கூட்டணி செதறிச்சுன்னா அந்த எண்ணங்களும் இருக்க போகிறது. பாஜக என்று ஒரு நம்பர்ஸ் இருக்குன்றது பொய் அப்படின்றது என்னுடைய கருத்து.
இறுதியாக 2026 தேர்தலில் நீங்கள் இருமொழி கொள்கையை எடுத்துகிட்டு போங்க, நாங்கள் மும்மொழி கொள்கையை எடுத்துகிட்டு போகிறோம், மக்கள் முடிவு பண்ணிட்டுன்னு சொல்லிட்டு annamalai பேசுகிறாரு. அப்போ 2026 வரைக்கும் இதுதான் அவங்களுடைய அஜெண்டாவுன்னு நினச்சிக்கலாமா நம்ம?
ஏங்க இப்போ ஒரு வாரத்துக்கு உங்கள் ஆதரவு பெற முடியல மும்மொழி கொள்கைக்கு. இப்போ திமுக அது கடுமையாக பதிவு சொல்லிட்டாங்க. இன்னொன்று இவங்க நடத்துகிற கூத்துக்களுக்கெல்லாம் வேலை ரியாக்ட் பண்ணிக்க முடியாது. அதே மக்கள்கிட்ட போய் ஒன்று ஒரு பள்ளிக்கூட பையன் உன்னை மதிக்கலையே, நீ என்ன தமிழ்நாட்டில் நீ எடுத்துகிட்டு போ. இவங்க 2026 ஆட்சிக்கு வருவாங்களா, மும்மொழி வருமா? இது எப்படி? இதுதான் நடக்கிறதா? அது நடக்காது நம்மளுக்கு தெரியாது. அதான் அவங்க சொல்கிறாங்க. அப்படி பாசிட்டிவாக எடுக்கிறத நம்ம அதை வந்து விவாதமாக்க தெரியல. 2026 வரைக்கும் அது ஒன்றும் போக போகிறதில்ல. 2 வாரத்துக்கே தாக்கு பிடிக்க முடியல. யார்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க? அதிமுக கார்ட்ட கையெழுத்து வாங்கினாங்க ஒரு எம்எல்ஏட்ட. பாவம் அவரை கட்சி விட்டு நீக்கிறதுக்கு வழிவகை செஞ்சாங்க. பள்ளிக்கூட பயிலுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுக்குறாங்க. பிஸ்கெட்டு இந்த பழம் பிடிக்கிறப்ப இந்த பிஸ்கட் பிடிக்காதுன்னு அது கூட வாங்காம பையன் ஓடுறாங்க. இந்த கைதாகி போயிருக்கிறாங்க. இதுதான் உங்களுடைய எந்த கருத்துக்குமே இல்லைங்க. இதுக்கு முன்னாடி இந்த பெண்களுக்கு எடுத்துகிட்டு போனாங்க, யார் எடுத்துகிட்டு போனாங்க? கண்ணகி வேடம் போட்டாங்க. பாவம் ஏதோ நாடக கம்பெனிலேருந்து கூட்டு வந்து இது பண்ணாங்க. அப்போ இது ஒரு பொய்யை அழுத்த அழுத்த திரும்ப திரும்ப இந்த ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் அதை சரி பண்ணிடலாமான்னு நினைக்கிறாங்க. அப்படின்னு நடக்க போகிறதில்ல. ஏன்னா தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழ் மொழிக்கு எதிராக தமிழ் மொழிக்கு ஒரு ஆபத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு மும்மொழி கொள்கையை நீ வாதாடுவ, அதில் 8 கோடி தமிழர்களும் அவங்க பின்னாடி போவாங்களா? இது ஒரு கோமாளி கூட்டம், மக்கள் சிறு நகர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. இது அப்படி தான் போகும், அதான் நடக்கும். அது ஒரு அரசியல் பிரச்சனையாக வாய்ப்பில்லை.
அப்போ அது ஒரு அரசியல் பிரச்சனையாக வாய்ப்பு இல்லைன்னா அது எதுக்கு?
அரசியல் பிரச்சனைனா பாஜக சொன்ன 2026 ஆட்சி கொண்டு வந்துருவாங்களா? இல்லை, அதுக்கு எதிராக போராடிக்கிட்டு தானே இருக்கிறாங்க. இப்போ இன்னும் இன்னைக்கு வந்து இப்போ டீலிமிட்டேஷனுக்கு கூட்டம் போட்டிருக்காங்க. இன்னும் அந்த பிரச்சனை வரும்போது தீவிரமாக போராடுவாங்க. இப்போ வந்து அந்த நிதியை கொடுக்க மாட்டேன் போனால் போன்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. 2000 தர முடியாது, ஆனால் நம்ம செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு வகையில் நீ மொழியை தெரிஞ்சா இன்னும் தமிழ்நாடு கொந்தளிக்கும். இன்னொன்று இன்னைக்கு திமுக இளைஞரணி தான் பெரிய கண்டன பொதுக்கூட்டம் நடந்தது. எங்கே அதுக்கு எதிராக சும்மா இருக்கிறாங்க? யாரும் அமைதி காந்து போலையே. அன்றைக்கி மக்கள் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்டங்கள் பல்வேறு மாவட்டங்களில் பொதுக்கூட்டங்கள் நடத்தி இருக்காங்களே, யார் அதுக்கு அமைதி காத்து போய்கிட்டு இருக்கா? இந்த பிரச்சனையை போராடி என்ன பண்ணுவாங்க? நிறுத்துவாங்க.
ஓகே, நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி.